நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் கோடை விழாவின் இறுதி விழாவான 64ஆம் ஆண்டு பழ கண்காட்சி நாளை துவங்கி 3 நாட்கள் நடைபெறும். இப்பூங்கா தொடங்கி 150 ஆண்டுகள் நினைவாக இதனை வரவேற்கும் வகையில் 150 பழ ரகங்கள் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தும் பணிகள் தீவிரம். நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் சிம்ஸ் பூங்கா தொடங்கி இந்த ஆண்டுடன் 150 ஆண்டுகள் ஆகிவிட்டன. மேலும் 64வது பழக்காட்சியும் கண்களுக்கு விருந்தாக இடம்பெற்றுள்ளது. இந்த பழக்கண்காட்சியில் நாளை தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும். இந்த காட்சியுடன் நீலகிரி கோடை விழா நிறைவு பெறுகிறது. கண்காட்சியில் இடம்பெற பல அலங்காரங்கள் வடிவமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பழ கண்காட்சியில் 5 டன் எடையிலான பல்வேறு ரகங்களில் பழங்கள் கண்காட்சிப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மூலிகை வகை பழங்கள் மட்டுமல்லாமல் அடர்ந்த வனப்பகுதியில் இருந்து மருத்துவ குணம் கொண்ட அரிய வகை பழங்களும் கண்காட்சியில் பங்கேற்கிறது. மேலும் சமவெளி பகுதியில் இருந்து 10 தோட்டக்கலைத்துறை சார்பில் அந்தந்த மாவட்டத்தில் விளையும் பழங்களையும் பொம்மை போல் அலங்கரித்து காட்சிப்படுத்த உள்ளனர். இது மட்டுமல்லாமல் சிம்ஸ் பூங்கா துவங்கி 150 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை நினைவுபடுத்தும் வகையில் 150 கிலோ எடையில் பல்வேறு வகையான பழங்களால் சுற்றுலா பயணிகளை வரவேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இக்கண்காட்சியை ஒட்டி பூங்காவில் 30 வகையில் 25 ரகங்கள் என 3,14,000 மலர் செடிகள் அனைத்து பூத்து குலுங்கி வருகிறது. சால்வியா, குட்டி ரக மேரி கோல்டு, டேலியா உள்ளிட்ட பல்வேறு வகை மலர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்க தயாராக உள்ளது. மேலும் இம்முறை பூங்கா நுழைவாயிலிருந்து மினி படகு இல்லம் வரை மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்ணாடி மாளிகையிலும் அரிய வகை மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் பழங்கால சிற்பங்களும் இடம்பெறுகின்றது. பூங்கா ஊழியர்கள் தொடர்ந்து பல கண்காட்சிக்கு உண்டான பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். நாளை காலை 10 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அருணா 64வது பழ கண்காட்சியை திறந்து வைக்க உள்ளார். இந்த 3 நாட்கள் நடைபெறும் பழ கண்காட்சியில் கலை நிகழ்ச்சிகள், இன்னிசை கச்சேரி ஆகியவையும் நடத்த தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.